இலங்கையில் 200 வருட காலமாக இந்திய வம்சாவளி மக்கள் மலையகத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் வாழ்விடம் படும் மோசமான நிலையில் இருந்து வருகிறது உலகறியும். தற்போது இம்மக்கள் இலங்கையில் இருந்து பொருளாதார நெருக்கடியில் சிக்குண்டு தவிக்கிறார்கள். இவர்கள் வாழும் தோட்டங்களில் இருப்பிடம், அடிப்படை வசதிகளை எதுவும் இல்லாமல் வாழும் இக்காலகட்டத்தில் சிவனருள் அமைப்பின் ஊடாக ஆயிரக்கணக்கான வீட்டுத் தோட்டங்களுக்கு விதைகள் பெற்றுக் கொடுத்து அவர்களின் சுயதொழிலுக்கு ஊக்குவித்து வந்தனர். சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கு கூட விவசாயத்தின் முக்கியத்துவம் தொடர்பாக வலியுறுத்த வேண்டிய காலகட்டத்தில் உசிதமான செயற்பாட்டினை முன்னெடுத்தது தவறென யாரால் சொல்ல முடியும்? இவ்வீட்டுத் தோட்டங்களின் செயற்திட்டத்தில் கேகாலை மாவட்டத்தில் கலிகமோ பிரதேச செயலகத்தில் பிந்தனிய தோட்டமும் உள்வாங்கப்படுகிறது. இதில் சுமார் 60 குடும்பங்கள் செயற்பட்டு கொண்டு வருகிறது. இவ்வீட்டுத் தோட்டங்கள் சிறப்பாக செயற்படுத்த மக்கள் முன்வந்து செயற்பட்டு கொண்டு செல்லும் போது இன்று வீட்டுத் தோட்டங்களில் அமைந்துள்ள வேலிகள் அகற்ற தோட்ட நிர்வாகங்கள் அச்சுறுத்தி வருகின்றது கொடுமையே. இம்மக்கள் கம்பெனிகளுக்கு சொந்தமான லயன் அறைகளில் வாழ்ந்து வருவதால் இவர்கள் குறிப்பிட்ட சிறிய இடங்களில் கூட ஓரிரு மிளகாய் கன்றுகள் நட அனுமதி தராதது கொடுமையே என எவரும் சிந்திப்பதில்லை. இவர்கள் உரிமை பல வருட காலமாக பறிக்கப்பட்டு வந்துள்ள அதேவேளை இவர்கள் விடிவுக்காக இந்த அவலநிலை போக்க உயர் அதிகாரிகள் முன்வர வேண்டும். இம்மலையகத்தில் வாழும் சமூகம் சொல்லொணா துயர்களில் இதுவும் ஒன்று. பாராளுமன்றில் மக்கள் நிலை அறிந்து மக்கள் குறை துடைக்க போராடுவது போல் பேசி பேசி களைத்து போகும் பாராளுமன்ற உறுப்பினர்களே, அப்பேச்சுகள் நடைமுறையில் வரும் வரை உங்கள் செயற்பாடுகள் தீவிரமடையாதது இது போன்ற செயல்கள் சுட்டிக்காட்டுகிறது இல்லையா? அப்படியானால் இத்தோட்டங்களில் இருக்கும் இந்த அடக்கு முறையினை ஒழித்து கட்டி நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்க உங்கள் செயற்பாடுகள் அமைய வேண்டும். இது இந்நாட்டின் பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் தடைக்கல்லாக இருக்க வாய்ப்புண்டு என்பதை உங்கள் பார்வைக்கு முன்வைக்க முனைகின்றோம். இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் ஒட்டுமொத்த சமூகம் சார்பாக நாங்கள் உங்களிடம் கொடுக்கும் கோரிக்கை இது.